தமிழ் சொந்தங்களுக்கும் myv3 உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, myv3 MD வெளியில் வந்தால் பேமெண்ட் வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்குமா? அவர் வெளியில் வந்தோடனே கம்பெனி எப்பயும் போல் ஸ்மூத்தாக இதே மாதிரி ரன் ஆகுமா? எல்லாருக்கும் கண்டிப்பாக பேமெண்ட் வந்து வருமா வராதா? myv3ஆல் மறைக்கப்பட்ட உண்மைகள் என்னென்ன? அதை தான் இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோக்குள்ளே போக முன்னாடி ஆன்லைனில் எவ்வளோ பேர் வந்து ஃப்ரீயாக எந்த ஒரு மணியும் கட்டாமல் சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்க. அவங்களுக்காக ஒரு பெஸ்ட்டான ஆப் இருக்குது. இல்லை எந்த ஒரு நயா பைசாவும் நீங்கள் பே பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஆட் பார்க்குற மூலமாக இல்லை டெய்லி நீங்கள் அந்த கேஷ் வந்து விட்ரா பண்ணிக்கலாம். 10 ரூபா வந்தோடனே வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட்ஸில் வந்து அந்த பணம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்துடும். இந்த ஆப்பில் எப்படி சம்பாதிக்கணும், இந்த ஆப் என்ன தெரிஞ்சுக்குவாங்க. ஃபஸ்ட்டு கமெண்டில் இந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் பின் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு நீங்களும் ஆன்லைனில் ஒரு பைசா கூட கட்டாமல் சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம்.
சரி, இப்போ ஆபத்து கமெண்டாக கேட்டிங்கன்னா தப்பு கிடையாது.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். myv3 அப்படிங்கிறது ரொம்பவே கரெக்டாக பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த ரொம்ப ஒரு ஜெனிவான கம்பெனியாக இருந்தது. அது எல்லாருக்குமே தெரியும். முன்னாடி எல்லாருமே கெட்டின அமௌண்ட்டோட நல்லாவே ஏர்ன் பண்ணியிருக்கிறாங்க. மாதம் மாதம் எந்த ஒரு தடையும் இன்றி வித்ட்ராவல் வந்து கட்டாயமாக நல்லபடியாக கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு கம்பெனி. இப்போ சில நாட்களாக சில பிரச்சனைகள். இது வந்து உண்மையாக கம்பெனியே வந்து அவங்க மெம்பர்ஸ்க்கு வந்து சரி பண்ணியிருக்கிறாங்களா? myv3 அவங்க மெம்பர்ஸ் கிட்ட மறைக்கப்பட்ட உண்மைகள் என்னென்ன, அதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் myv3 வந்து ஒரு கம்பெனி, என்ன கம்பெனி அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுற கம்பெனி அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு க்ரௌண்ட் மெம்பரை வந்து ஜாயின் பண்ணுறீங்கன்னா 1 லட்சத்தி சம்திங் அமௌண்ட்டு கட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து கொடுத்துருவாங்க. இதுதான் கம்பெனியோட இது. ஆனால் அப்ளைனஸ் வந்து என்ன சொல்லி நமக்கு வந்து ஆள் சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆன்லைனில் வந்து வேலை ஜாப் இருக்குது, நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் கேட்டிங்கன்னா மாதம் மாதம் இவ்வளோ ரூபா வரும் அப்படின்னு சொல்லி தான் சேர்ப்பாங்க. நம்ம வந்து இன்றைக்கி எல்லாருமே ஒரு நம்மளும் எவ்வளோ பெட்ட வந்து எவ்வளோ ஒரு பணம் வரலன்னு சொல்லி சொல்லுவாங்க, நாங்கள் இவ்வளோ அமௌண்ட்டு கேட்டோம் எங்களுக்கு வரல. ஆனால் கம்பெனி வந்து கவர்மெண்ட் இப்போ விசாரிக்கும்போது என்ன சொல்லுவாங்க, இது வந்து ப்ராடக்ட் பேஸ் கம்பெனி, வருமானம் கொடுக்குற கம்பெனி கிடையாது, ப்ராடக்ட் வந்து சேல்ஸ் பண்ணிவிட்டு அதில் வர ப்ராஃபிட்டை மட்டும் நாங்கள் வந்து ஷேர் பண்ணி கொடுக்குறோம் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்ளைனஸ் நம்மக்கிட்ட என்ன சொல்லி பொய் சொல்லி சேர்ப்பாங்க, மாதம் மாதம் உங்களுக்கு வந்து வருமானம் வருது. இதுதான் கம்பெனியோட டார்கெட். இதுதான் மீட்டிங் போட்டு அப்ளைனர்ஸ்களுக்கு நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி இதை தான் வெளியில் சொல்ல சொல்லுவாங்க. ஆனால் myv3 பற்றி இது வரைக்கும் எங்கேயாவது நீங்கள் ஒரு விளம்பரம் வந்து பார்த்துருக்கீங்களா? அதாவது அஃபீஷியலாக கம்பெனியிலேருந்தே இது வரைக்கும் ஏதாவது ஒரு விளம்பரம் வந்து பார்த்துருக்கீங்களா? ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுற கம்பெனி அப்படின்னா எவ்வளோ ப்ராடக்ட்டுகளுக்கு நம்ம டிவியில் ஆட் பார்க்குறோம். ஆனால் myv3 பற்றி எங்கேயுமே ஒரு ஆட் வராது. வருகின்ற நெட்டில் வர்ற ஆடு கூட அதில் மெம்பர்ஸாக இருக்கிறவங்க போடுற ஆடு தான். அஃபீஷியலாக கம்பெனிலேருந்து இந்த மாதிரி ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விளம்பரமும் போட மாட்டாங்க. ஏன்னா மணி சர்க்குலேஷன் பண்ணுற எல்லா கம்பெனியும் படுற திருட்டு வேலை வந்து இதுதான். கம்பெனிலேருந்து அஃபீஷியலாக யாரையும் நீங்கள் வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா மாட்டும் போது சொல்லணும்ல அவங்க, நாங்கள் வந்து ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணுற கம்பெனி, நாங்களாம் வலுக்கட்டாயமாக யாரையும் சேர்க்கல, இல்லை சேர்ந்து எல்லாமே 100% அவங்களோட தனிப்பட்ட அதாவது அவங்களா விருப்பப்பட்டு தான் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும்ல. அப்புறம் இந்த மாதிரி கம்பெனி வந்து இப்போ எம்டி உள்ளே போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி கம்பெனி மீண்டு வந்து மறுபடியும் துவங்கியிருக்காங்களா அப்படின்னா ஒரு சில கம்பெனி வந்து மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எப்படி அப்படின்னா அந்த ராயலெல்லாம் கொஞ்ச நாள் நிப்பாட்டி போட்டு ஆரம்பித்தாங்க. அவங்க வந்து எப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்த வித்ட்ரா அமௌண்ட் எதுவுமே கொடுக்க மாட்டான். கம்பெனி வந்து புத்துயிர் பெற்றது, ஒரு புது குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பிச்சு என்ன செய்வாங்கன்னா மறுபடியும் மெம்பர்ஸ்டெல்லாம் பணம் வாங்குவாங்க. ஒருவேளை myv3 மீண்டு வந்து மறுபடியும் ஆரம்பிக்கணும்னா அப்படித்தான் வருமே ஒழிஞ்சு பழைய மெம்பர்ஸ்களுக்கு ஆனால் பணம் வருமானம் வராது. ஆனால் மறுபடியும் கம்பெனி ஆரம்பிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா கோடிக்கணக்கான ரூபா வந்து ஸ்கேம் நடந்திருக்கு. அதனால் கவர்மெண்ட் வந்து இதை ஈஸியாக வந்து விட மாட்டாங்க. இதுக்கு முந்தி எவ்வளோ கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு திறந்துருக்காங்கன்னா அது 3000 ரூபா 4000 ரூபான்னு சொல்லி கெட்ட சொல்லுவாங்க. அதனால் மக்கள் அதை ஒரு பெரிய ப்ராப்ளமாக கொண்டு போகல. இது வந்து லட்சக்கணக்கான அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் வந்து கெட்டின அமௌண்ட்லேருந்து ஒரு அமௌண்ட் கூட எடுக்காமல் இருக்கிறாங்க. அது ஒரு சில பேர் ஒரு சில அமௌண்ட் மட்டும் எடுத்திருக்காங்க. நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் இதில் வந்து மீண்டு வந்து கம்பெனி வருமா அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இப்போ கடந்த 9 மாதங்களாக myv3 வந்து சொன்ன பொய்களை வந்து ஒன்று ஒன்றா அடுக்கடுக்காக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கம்பெனிலேருந்து எல்லா அப்ளைனர்ஸ் வரைக்கும் சொல்கிற மிகப்பெரிய பொய் வந்து கோயம்புத்தூரில் எல்லோரும் அவ்வளோ பெரிய கூட்டத்தை திரட்டினது வந்து யாருமே பிளான் பண்ணி கூட்டலை, அது வந்து தானாக சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய உருட்டு. அந்த டயத்தில் வீடியோ myv3யில் சேர்ந்திருக்க க்ரௌண்ட் மெம்பர் ஸ்டேட்டஸ் வீடியோவை பார்த்தீங்கன்னா எல்லோரும் மொபைலில் என்ன வச்சுருந்தாங்கன்னா எல்லோரும் ஒன்று போல் பஸ்ஸை கூட்டமாக ஏற மாதிரியும் எல்லாரும் அவரவர் மொபைலில் அவரவர் ப்ரொஃபைல், அதாவது myv3யில் உள்ள அவங்க ஹோம் பேஜை ஓப்பன் பண்ணி வச்சு வீடியோக்கு போஸ்ட் கொடுக்குற மாதிரி அதை நிறையா பேர் வீடியோ எடுத்து ஸ்டேட்டஸில் வச்சுருந்தாங்க. எந்த அப்ளைனராவது அவங்க மொபைலில் கொடுக்க முடியுமா? முன்னாடி உள்ள இதை செக் பண்ணி கவர்மெண்ட் செக் பண்ணி பார்க்கட்டும். நீங்கள் பிளான் பண்ணி வந்தீங்கன்னா என்னன்னு சொல்லி தெரியும். எந்த அப்ளைனராவது உங்கள் மொபைலில் கொடுக்க முடியுமா கவர்மெண்ட்டுக்கிட்ட? நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து தானாக தான் அன்றைக்கி போயிட்டேன், யாருமே என்னை வர சொல்லி போஸ்ட் பண்ணல, யாருமே மெசேஜ் பண்ணலன்னு சொல்லி எந்த அப்ளைனராவது அவங்க மொபைலில் கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக கொடுக்க முடியாது. அது வந்து கண்டிப்பாக பிளான் பண்ணி நடைபெற்ற கூட்டம். அது வந்து சும்மா அவங்க இப்போ தெரியுதா myv3 உறுப்பினர்கள்கிட்டே பொய்யா தானே இருக்கிறாங்க. பணம் வராத உறுப்பினர்கள்கிட்டே myv3ல வந்து பொய் சொல்கிற மிகப்பெரிய பொய் வந்து அந்த கூட்டம் வந்து தானாக சேர்ந்த கூட்டமாக அன்றைக்கி வந்து தானாக எல்லாருக்கும் ஞான உதயம் வந்து அன்றைக்கி கோயம்புத்தூர் போயிட்டாங்க. எம்டியும் காலையில் எழுந்திரிச்சோடனே காரில் வந்துட்டார். என்ன உருட்டு உருட்டுறாங்கப்பா. அப்போது வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. அதுக்கப்புறம் பெருசாக ஏதோ ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் கம்பெனி ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாதம் வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எம்டி என்ன பண்ணிட்டார், ஆகா கம்பெனியை இவங்க இழுத்து மூடுற கவர்மெண்ட்லேருந்து எதுவும் பண்ண மாட்டாங்க போலேன்ட்டு அது ஒரு சின்ன கூட்டத்தை கூட்டி எஸ்பி ஆஃபீஸ் போயிட்டாப்புல. கம்பெனி மீறி அதாவது வதந்தி பரப்புறவங்க மீது ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி ஒரு கூட்டத்தை கூட்டி எஸ்பி, அதுக்கும் தனியாரெலாம் போகல, அதுக்கு ஒரு கூட்டம் தான். கூட்டத்தை கூட்டி எஸ்பி ஆஃபீஸ்லேயே பிரச்சனையை கிளம்புனா தானே பிரச்சனை வரும் அப்படிங்கிறத எம்டி நல்லாவே, எம்டியே கிடையாது, எம்டியாக சொல்லப்படுற ஒருத்தர் வந்து பண்ணாப்புல. அதுக்கப்புறமா கம்பெனிலேருந்து ஒன்று சரி மிகப்பெரிய உருட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் காலம், அதாவது தேர்தல் விதிமுறையினால் எந்த கம்பெனிக்குமே வந்து சேலரி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டாங்களா. அதனால் myv3 வந்து சேலரியை நிப்பாட்டி வச்சிட்டாங்க. கம்பெனி உறுப்பினர்களுக்கு சேலரி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி யார் சொன்னால் எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கான். எந்த நாட்டு எலெக்ஷன் கமிஷன் அப்படி சொன்னதுன்னு தெரியல. அதாவது கம்பெனி ஒர்க்கர்ஸுக்கு வந்து சேலரி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி, நீங்கள் ஒரு நியாயமான கம்பெனியாக இருந்தால் கண்டிப்பாக உங்களோட உறுப்பினர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக சேலரி கொடுக்கலாம். எந்த ஒரு தேர்தல் ஆணையும் அதை வந்து கட்டுப்படுத்தாது. இல்லீகலாக தான் அமௌண்ட்டு டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடாது. அப்போ உங்கள் கம்பெனி இல்லீகல் கம்பெனின்னு சொல்லி நீங்களே ஒத்துக்கிறீங்களா? தேர்தல் நடப்பு விதிமுறைப்படி ரூபா கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அப்போ உங்கள் கம்பெனி இல்லீகல் கம்பெனி நீங்களே சொல்லிட்டீங்க. சரி ஓகே, அதை விட்டுடலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்டி வந்து ரொம்ப நேர்மையாக சரணடைஞ்சிட்டாப்புல. அதனால இப்போ வந்து அமௌண்ட்டு வரல, சரிங்களா? அவர் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அமௌண்ட்டை உறுப்பினர்களுக்கு கொடுத்துட்டுலாம் போகல, அவ்வளோ நாள் வெளியில் தான் இருந்தாப்புல. இன்றைக்கி சொல்கிற அப்ளைனர்ஸ்கள் சொல்கிற உருட்டு எங்கள் எம்டி வந்து ரொம்ப நேர்மையாக உள்ளே போயிட்டார், வெளியில் வந்து ஒரு வாரத்தில் அமௌண்ட்டு கொடுத்துருவாராம். வெளியில் இருக்கும்போது கொடுக்காத எம்டி வெளியில் வந்தவொடனே கொடுத்துருவாராம். வெளியில் வந்தால் தானே, வந்தால் கொடுத்துருவாரு. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்புறம் அன்றைக்கி கம்பெனிக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டாக நிற்கிற ஒரு மாமா டிவி அவர்கள் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அவர் சேனலில் உள்ள வீடியோவை பாருங்கள். ஒருத்தர் ஃபோன் போட்டு என்ன கேட்டிருப்பார் அப்படின்னா, உங்களை நீங்கள் நல்ல கம்பெனின்னு சொன்னதான் ஜாயின் பண்ணேன், இப்போ அமௌண்ட் வரல, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாப்புல. அவர் என்ன சொல்லியிருப்பார், கம்பெனியோட எம்டி நானா ஜாயின் பண்ண சொன்னேன், எம்டிட்டு போய் கேளு, எங்கிட்ட எதுக்கு கேட்குற? அந்த ஆடியோவை அவர் வீடியோவிலே போட்டிருப்பார். அது எதுக்காக அவர் சேனலில் போட்டிருப்பாருன்னா, கடைசி எம்டியோட பேரை அந்த பேசின வந்து தப்பாக சொல்லியிருப்பான். பாருங்கள் நண்பர்களே, எம்டியோட பேர் கூட தெரியாமல் ஒருத்தன் இப்படி கால் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி டைவர்ட் பண்ணியிருப்பார். அதில் ஃபஸ்ட் லைனை யாரும் கவனிச்சிருக்க மாட்டீங்க. நானா எம்டி எங்கிட்ட வந்து கேட்குறேன் அப்படின்னு இருப்பார். நாளைக்கு பணம் வரலன்னு சொல்லி நீங்கள் அத்தனை சப்ஸ்கிரைப் பண்ணி அத்தனை கமெண்ட் அடிக்கல நீங்கள் கேட்டாலும் அவரோட பதில் அதுதான், நானா எம்டி எங்கிட்ட வந்து கேட்குறீங்க, அதுதான் அவர் சொல்லுவார். சரிங்களா? இதுக்கப்புறம் கம்பெனி சொன்ன போய் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜோனல் ஆஃபீஸ் எல்லாமே 2 வார கால விடுமுறை. 2 வார கால விடுமுறை. எங்களுக்கெல்லாம் ஒரு வாரங்கிறது வந்து 7 நாட்கள், 2 நாட்கள், 2 வாரங்கிறது 14 நாட்கள். ஆனால் இந்த உருட்டு கம்பெனிக்கு 2 வாரங்கள்ங்கிறது எத்தனை நாள் தெரியல. அது காலாவரையச்ச விடுமுறையாக வந்து போய்கிட்டு இருக்குது. அப்புறம் ப்ளே ஸ்டோர்லேருந்து ஆப் வந்து சஸ்பெண்ட்லாம் பண்ணல, சும்மா வந்து எடுத்துருக்கிற மறைச்சி வச்சிருக்காங்க, அவ்வளோதான். அது சீக்கிரம் வந்து வந்துடும். சரிங்களா? அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். எம்டி உள்ளே இருக்கார். அப்போ இந்த ஆப்பை நடத்துறது யாருங்க? டெய்லி எல்லாருக்கும் ஆடு கேப்சர்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதை நடத்துகிற உண்மையான அந்த எம்டி யார்? இதுவும் ஒரு மறைக்கப்பட்ட ஒரு பொய் தான். அப்புறம் இந்த அப்ளைனர்ஸ்கெல்லாம் இப்போ எதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கம்பெனியை பற்றி பேசுகிறத விட்டுட்டு கம்பெனி மேலே கேஸ் கொடுத்தவர் வந்து பாதிக்கப்படணும், அவரை வந்து கட்சியிலேருந்து ஒரு பதவியிலேருந்து நீக்கின உடனே நிறைய பேர் சொல்லிட்டாங்க, ஓ உண்மையை ஜெயிச்சு விட்டது, நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், கட்சி பதவியிலேருந்து அவரை தூக்கிட்டாங்க அப்படின்னாங்க. அப்புறம் அந்த கட்சி தலைவரே இந்த கம்பெனிக்கு எதிராக போலையும், இனிமேல் இந்த கட்சியை இருக்கக்கூடாது, இந்த கட்சியை தமிழ்நாட்டில் ஜெயிக்க விடக்கூடாது, ஆமாம் நீங்கள் ஓட்டு போட்டு தான் அந்த கம்பெனி கட்சி ஜெயிச்சிக்கிட்டு இருக்கு, போவாங்கடா டேய், அந்த கட்சி இருக்கக்கூடாது, அழிக்கணும் அப்படிங்க. ஏற்கனவே அந்த கட்சி தள்ளாடிக்கிட்டு தான் இருக்குது, தமிழ்நாட்டில் ஜெயிக்கல, இல்லை இவங்க இன்னும் கொஞ்சம் அழிக்க போகிறாங்களாமா. அப்புறம் இன்னொரு யூடியூப் சேனலை போய் பாருங்கள். அந்த சேனல் ஏதோ T2ன்னு நினைக்கிறேன். அவருக்கு myv3 பற்றியே என்னென்னே தெரியாது. அவர் கடைசி ஒரு 50 வீடியோ பார்த்தீங்கன்னா myv3 நிலைமை வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாப்புல. பிளானை பற்றியே தெரியாமல் தப்பு தப்பாக வளருவாப்புல. அதில் போய் கீழே கமெண்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம் அப்படின்ட்டு அப்படியே கொட்டி தீர்த்திருப்பாங்க நம்ம அப்ளைனர்ஸ்கள் வந்து. அப்புறம் நிறைய அப்ளைனர்ஸ் சொல்கிறது இது மணி சர்க்குலேஷன் கம்பெனி கிடையாது, ஸ்பாஞ்சி சீமில் இருந்து வராது அப்படின்னு சொல்லுங்க. எப்படிங்க சொல்கிறீங்க? அதாவது இது வந்து முழுக்க முழுக்க மணி சர்க்குலேஷன் கம்பெனி தான். புதுதாக சேர்கிற நண்பர்களுடைய காசை வச்சு தான் பழைய மெம்பர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ சமீப கால 8 மாத காலமாக புது ரெஃபரலே கிடையாது. இந்த அப்ளைனர்ஸ் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களே, நான் இப்போ கேட்குறேன், இப்போ நீங்கள் புது ஐடி போடுவீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பரில் ஒருத்தருக்கு புது ஐடி உங்கள் கை காசை கட்டி போடுவீங்களா? எவனா ஒருத்தன் போடுவீங்களா? எந்த அப்ளைனரும் போட மாட்டீங்க.
ஏன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க நல்லாவே தெரியும், பணம் இனிமேல் வராது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால் யாருமே இனிமேல் அந்த புது ஐடிலாம் போட மாட்டீங்க. இருந்தாலும் கீழே இருக்க அந்த பணம் வராத நீங்கள் சேர்த்து விட்டீங்களே, அந்த அப்பாவி மக்களை பற்றி கொஞ்சமாக நினச்சி பார்த்தீங்களாங்க? அவங்களோட இனி என்ன செய்யணும், எல்லா அப்ளைனர்களையும் காவல்துறை வந்து கண்டிப்பாக விசாரித்து இவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேரை ஃப்ராடு பண்ணி சேர்த்து விட்ருக்காங்கன்னா அவங்களுக்கு நியாயம் கிடைக்கிற இவங்ககிட்ட வந்து பிடுங்கியாவது கவர்மெண்ட் கொடுக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. எம்டி சைட்லேருந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டான், அவன்கிட்ட இனிமேல் கேஷ் இருக்காது. அதனால் மாமா டிவிக்காரங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுத்து மக்கள்கள் இனிமேல் விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த மாதிரி ஃப்ராடு கம்பெனிகளை வந்து தயவு செஞ்சு சேர்ந்து உங்களோட பணத்தை வீணாக்காதீங்க. இன்னும் நிறையா பேர் வந்து அதில் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணேன்னு பர்ச்சேஸ் பண்ணி, ஏன்னா ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணால் நம்ம கண்டிப்பாக பணம் வந்துடும் சொல்லிட்டு ஒரு சில அப்ளைனர் ஃப்ராடு விட்டதை நம்பி இன்னும் உங்கள் பணத்தை ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு உங்களை உழைச்ச பணத்தை தயவு செஞ்சு வீணாக்காதீங்க. எவ்வளோ பேர் லோன் போட்டு வந்து இதில் சேர்ந்துருக்கீங்க, ஜொல்ல அடமானம் வச்சு சேர்ந்துருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஃப்ராடு கம்பெனிகளை நம்பி இனிமேல் உங்கள் பணத்தை ஏமாறாதீங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.